பிரான்ஸை சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு இளைஞன் பத்தாயிரத்துக்கு மேற்பட்டிருக்கக்கூடிய கிலோமீட்டர்ல தாண்டி
நான் இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னவே முடிவு எடுத்துட்டேன், Jaffna வரைக்கும் சைக்கிளில் வருவோம்னு சொல்லி.
ரெண்டு வருஷத்துக்கு முன்னம் சொல்லிக்க நாங்கள் அதை இதாக அப்படி நடக்காதுன்னு நினச்சினாங்க.
France, Germany, Austria, Slovakia, Hungary, Serbia, Bulgaria, Turkey, Georgia, Kazakhstan, Uzbekistan, Afghanistan, India, Kankesanthurai, Nallur பொது நூலகம். இலங்கையிலேயே பூர்வீகம் இல்லாமல் அவர் இலங்கையிலேயே பிறக்கல என்ன?
இலங்கையில் இல்லை,
காலம் அவர் நேரில் சந்திக்கல, டெலிஃபோன்லேயே சந்திக்கிறது தான்.
இன்றைய நாள் வந்து நாங்கள் ஒரு வரலாறை பார்க்கிறோம்.
உள்ளுக்கு கண்ணீர் கண்ணீர் வந்தது, ஆனால் இதில் சிரிப்பு வந்தது.
இந்த இடம் வந்து காங்கேசந்துறை வீதி நிறைவடைகிற அந்த பகுதி. நான் நான் நினைக்கிறேன் ஒரு வருஷத்துக்கு முதல் நான் ஒரு காணொளி போட்டிருப்பேன். இந்த பகுதி எல்லாமே வந்து ஆயுதப்படைகள், இராணுவம், காவல்துறை இருந்து விடுவிக்கப்பட்டிருந்தது குறிப்பிட்ட சில பகுதி. நேர பார்த்தீங்கன்னு சொன்னா வெளிச்ச வீடு காங்கேசன் துறை என்ற பெயர் வந்தது என்று சொன்னா மாவட்டபுரத்துக்கும் இதுக்கு தொடர்பு இருக்குது. காங்கேயன்னா முருகப்பெருமான், முருகப்பெருமானுடைய அந்த உருவச்சிலை வந்திறங்கிய இடம் என்றபடியால் காங்கேசன் துறை என்று பெயர் பெற்றதாக சொல்லப்படுகிறது. மழை என்றபடியா எல்லாமே பச்சை பசைல் என்று சொல்லி கழுவப்பட்டிருக்கிறது. நாங்கள் இப்போ போகக்கூடிய இந்த பகுதி குறிப்பாக வந்து துறைமுகம், விமான நிலையம், துறைமுகம் தமிழர் பகுதியில வந்து மிக நீண்ட காலத்துக்கு பிறகு அண்மையில தான் பலாலி விமான நிலையம், அதே மாதிரி தான் காங்கேசன்துறை துறைமுகத்தினுடைய நடவடிக்கைகள். அதுலேயும் குறிப்பாக வந்து இந்தியாவிலிருந்து வரக்கூடிய அந்த படகு சேவைகள் எல்லாமே ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அது தொடர்பிலும் வந்து நாங்கள் காணொலி பதிவு செய்திருப்போம். இதுக்குள்ளே கூடிய இந்த காணிகள், அதே மாதிரி தான் இந்த பக்கம் இருக்கக்கூடிய அந்த காணிகள், இதுல பிரதேச சபையினுடைய உப அலுவலகம் கூட இருக்கிறது. அவையெல்லாம் மிக மிக அண்மையில தான் விடுவிக்கப்பட்டிருந்தது. இப்போது இந்த நிலைமைகளை நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த காங்கேசன்துறை சேர்ந்தாங்களுக்கு காணொலி அனுப்பி வைங்க. ஊர்ல இருக்க இந்த பகுதியெல்லாம் எப்படி இருந்துச்சு, இப்ப எப்படி இருக்கு அப்படின்ற பதிவுகளை வந்து கருத்துக்களை வந்து கீழே நீங்க சொல்லக்கூடியதாக இருக்கும். அது மாதிரி தான் ஃபேஸ்புக்ல நீங்க பாக்குறீங்கன்னு சொன்னா மறக்காம ஃபாலோ செய்துட்டு பாருங்க. யூடியூப்ல பாக்குறீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை அமர்த்திட்டு பாருங்க. அப்பதான் தொடர்ந்து வரக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு வரும். இது நேர போய் கீரிமலையில வர்ற பாதை, அதுல முன்னுக்கு வந்து அந்த மறிச்சிருக்குது. அதுல கடற்படையினுடைய முகாம் இருக்கு. அதுக்கு அங்கால போக இயலாது. அதுல போய் நாங்க இப்ப நேர போற இடத்துல வந்து வலப்பக்கம் திரும்பி துறைமுகத்துக்குள்ள போகணும். மக்களே வணக்கம். பின்னுக்கு தான் காங்கேசன்துறை துறைமுகம், இலங்கை துறைமுக அபிவிருத்தி அதிகார சபைக்குள்ள வரக்கூடியது. இன்றைக்கு இங்கே வந்திருக்கிறோம். ஏன் வந்தாங்கன்னு சொன்னால் இங்கே பெரிய ஒரு கூட்டமே இருக்கிறது. ஒரு குறிப்பாக பிரான்ஸை சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு இளைஞன் பத்தாயிரத்துக்கு மேற்பட்டிருக்கக்கூடிய கிலோமீட்டர்ல தாண்டி போன மாதம் தொடங்கிடக்கூடிய அந்த பயணத்தை இன்றைய நாளில் இந்த துறைமுகத்தில் வந்து Nallur கோயிலுக்கு போய் முடிக்கிறார். இப்படி இருக்கக்கூடிய ஒரு தலைமுறையில் இப்படியெல்லாம் யோசிக்கக்கூடிய ஆட்கள் இருக்கணுமான்றது பெரிய ஒரு கேள்வியாக இருக்கும். பல்வேறு நாடுகள் ஊடாக தனியாக அவர் பயணம் செய்கிறார், துவிச்சக்கர வண்டி பயணம் மூலமாக. ஏனென்று சொன்னால் தன்னுடைய உறவுகளை சேர்க்கிறது. உறவுகளை சேர்க்கிறது மாத்திரமல்ல, ஸ்ரீலங்காவில் குறிப்பாக இந்த வடமாகாணத்தில் கூடிய சுற்றுலாத்துறையை மேம்படுத்துறதான் அவருடைய பிரதானமான நோக்கமாக இருக்குது. அந்த விஷயம் தொடர்பில் தான் நாங்கள் பார்க்கலாம்.
வரைக்கு வந்திருக்கக்கூடிய அந்த விடயம் எல்லாத்தையும் நான் பதிவு செய்திருப்பேன். ஊரே சேர்ந்து அவரை தேடி இங்கே வந்திருக்கிறார்கள் ஒரு தனியான வாகனத்தில். இது சம்மந்தமாக எல்லாம் விரிவாக பார்க்கலாம். குறிப்பாக பிரான்ஸில் வசிக்கக்கூடிய ஒரு தமிழ் இளைஞன் அந்த சைக்கிள் பயணம் மூலமாக பதிமூன்றுக்கும் மேற்பட்டிருக்கக்கூடிய நாடுகளை கடந்து இறுதியில் தன்னுடைய தாய் தந்தை பிறந்திருக்கக்கூடிய அந்த மண்ணில் இந்தியாவிலிருந்து கப்பல் கடல் வழியாக காங்கேசன்துறை துறைமுகம் வந்து அங்கே இருந்து நல்லூரை அடைந்து பொது நூலகத்தில் நிறைவு செய்கிறார். எத்தனை நாடுகளால் வந்துக்கிறாருன்னு சொல்லி இதில் பட்டியலை போட்டிருக்குது. France, Germany, Austria, Slovakia, Hungary, Serbia, Bulgaria, Turkey, Georgia, Kazakhstan, Uzbekistan, Afghanistan, India, Kankesanthurai, Nallur பொது நூலகம் இப்படின்னு சொல்லி இவ்வளோ தூரமும் சேர்த்து பயணிக்கக்கூடிய அந்த இளைஞனுடைய முயற்சிக்கு உண்மையில பாராட்டு பாராட்டணும். ஏன்டா இப்பத்தி தலைமுறையில் இப்படி இருக்கணுமா அல்லது இப்படியான சிந்தனை அவற்றை இருக்கான்றன தெரியலை. கேட்டு பார்க்கலாம் போய். இலங்கையிலேயே பூர்வீகம் இல்லாமல் அவர் இலங்கையிலேயே பிறக்கல, என்ன இலங்கையில் பிறக்கல, பிரான்ஸில் பிறந்து வளர்ந்துருக்கக்கூடிய ஒருவர்.
இலங்கையில் இல்லை, பிரான்ஸ்லாம் பிறந்தவ
அப்பா பாருங்க என்ன கொண்டு வந்துக்கிறாருண்டா, அவர் தாம் போட்டது மட்டும் பத்தாதாம்.
மகன்.
இந்தா எனக்கா எவ்வளோ சிரமம் எவ்வளோ கொடுக்குறீங்களா?
உங்களுக்கு தான் எல்லாரும் கொடுக்குறோம், எல்லாரும் கொடுக்குற குழந்தை நான் நான் எல்லா பிள்ளைகளும் போடணும் அவன் படத்தை.
அப்போ எனக்கு ஒன்றும் இல்லை. அப்போ சந்தோஷமா?
ஓ எனக்கு எனக்கு எல்லா மீடியம் வந்த சந்தோஷம் இந்த மக்கள் என்ன, இந்த நாட்டு மக்கள் நல்லா இப்படி ஒரு பிரான்ஸில் வந்து பிறந்து இன்றைக்கு தான் தான் நாங்கள் ஒன்றும் சொல்ல இல்லை, அவற்றை அவற்றை முயற்சியால் இது செய்து கொண்டிருக்கிறார்.
ஆ ம்
என்ன ரெண்டு வருஷத்துக்கு முன்னம் சொல்லிக்க நாங்கள் அதை இதாக அப்படி நடக்காதுன்னு நினச்சினாங்க.
ம் ம்
அப்போ ஏன் சொன்னவர் ரெண்டு சொல்கிறார், இப்போ நீங்கள் திடீரென்று சொன்னால் நாங்கள் அப்செட் ஆகி எங்களுக்கு வருத்தம் வந்துடுவோம்னு சொல்லலைன்றார்.
ம் ம்
அப்போ நோமல் நோமலாக சொல்லித்தான் இப்போ வந்தவர். ஆனால் கொஞ்சம் கஷ்டம்தான் தம்பி, என்ன இப்போது கொஞ்சம் கஷ்டம்தான் இருந்தது.
ம் நீங்கள் கேட்க என்ன ஓமன் விட்டுட்டீங்களா? ஏ
ஆனால் நான் உள்ளுக்கு கண்ணீர் கண்ணீர் வந்தது, ஆனால் இதில் சிரிப்பு வந்தது. அப்போ அதை நான் காட்டிக்கொள்ள இல்லை. என்ன அவனும் அவன் என்னை விட திறமைசாலி, அவனுக்கு தெரியும் அப்பா அம்மா கொஞ்சம் கஷ்டம்ட்டு என்ன செய்கிறது என்ன.
இது ம் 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 சரியான அவர் ஒரு புது முயற்சி தானே.
ஓ ஆமாம், மிக்க நன்றி, மிக்க நன்றி அண்ணா.
ம் போய் பார்க்கலாம், வந்துட்டு நினைக்கிறேன். ம் ம்
உங்களை ஒவ்வொரு யூடியூப்பு இந்த சகோதரங்களை நீண்ட நாளாக பார்த்து கொண்டிருக்கிறேன்.
ஆ
சரியா, நான் இன்றைக்கு நாற்பது வருஷம் பிரான்ஸில் இருக்கிறேன்.
ஆ
டோங்க்குமே எல்லா யூடியூப்புக்கும் நான் ரெஸ்பெக்ட் கொடுக்குறேன்.
அப்படியா?
நீங்கள் செய்கிற எல்லாத்துக்கும், எல்லா பிள்ளைகளுக்கும், எல்லா சகோதரருக்கும் மிக்க நன்றி. நீங்கள் ஒவ்வொன்றும் புதுவிதமாக எடுத்து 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 ஒவ்வொரு நிகழ்ச்சியில எங்கள் நாங்கள் இருக்கிற இடத்துல எல்லாம் இதெல்லாம் வராது. ஆனால் இந்த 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 வருஷத்தில் இந்த முறையில் வந்து இப்போ வந்து ஒரு நியூ மாடலாக எல்லாம் வந்திருக்கு. அந்த நேரமெல்லாம் இப்படி இல்லை.
ம்
என்ன அந்த காலத்தில் நாங்கள் கடிதமும் அதுவும் அஞ்சு நிமிஷம் தான் கதைக்கலாம் டெலிஃபோன் கூட.
அப்போ காசை போட்டேனே.
வாலா இப்போ வைபரில் வருது. அப்போ உங்களுக்கெல்லாம் நாங்கள் மிக்க நன்றியையும் பல பல நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லா எல்லா யூடியூப் மக்களுங்க ஆமாம், பார்க்க கிட்டத்தட்ட எல்லாம் நல்லா பார்க்கக்கூடியா இருக்கு.
கிட்டத்தட்ட பாக்கு கிட்டத்தட்ட பாக்குடி மாதிரி கிடக்கா? கிட்டத்தட்ட பாக்குடி மாதிரி கிடக்கா?
ஒன்றாலும் கிட்டத்தட்டன்னு சொல்லக்கூடாது. இல்லை இந்த அளவுக்கு கூட இல்லை இல்லைன்னு சொன்னால் என்னென்னு சொன்னால் அந்த அளவுக்கு எல்லாம் கிளியராக தான் இருக்குது.
இல்லை அப்படி கேட்கத்தானே வேணும் வேண்டாம்.
என்ன நீங்கள் உங்களோட நீங்கள் எல்லாம் சுற்றி திரியக்கெல்லாம் நாங்கள் பார்ப்போம்.
ம் ம்
சரியா, என்ன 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 டைம் பார்ப்போங்கன்னு சொல்லி இந்த வேலை முடிஞ்சு களைப்பில் வருவோம்.
ஆ
அப்போ உங்களை எடுத்து பார்க்க ஒரு தென்பு வரும். எங்கள் மக்கள் என்னென்ன எல்லாம் எடுத்து எடுத்து காட்டுறாங்களே. ஓமோ இல்லையா?
வார யார் இப்போ உங்களுக்கு?
என் அவரா என் மச்சினி, என் குசன், என் மச்சான்.
ஆ ஆ
ஆ இல்லை, இந்த மகன் மன்னிக்க வேண்டும், என்னுடைய மகன். அவர் மகன் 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 உண்மையில மகன் தம்பி.
என்னப்பா ஏதாவது ஒரு முறையை சொல்லுங்க. ஆ ஏடா அப்படி செய்ய வலிக்கிட்டார்?
ஆ ஆ சரி, அவற்றை வந்து அவற்றை சின்ன வயதுலேருந்து இதுதான் அவற்றை ஒவ்வொன்றும் புது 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 இதாக செய்யணும்ன்ற இது.
ஏர் இப்படி செய்ய வலிக்கிட்டாரா?
சரி, அதில் சைக்கிளோட வலிக்கிட்டார், டிஜே செய்ய வலிக்கிட்டார்.
ம் ம்
அப்படி அப்படி ஒரு அந்த ஒரு அந்த ஒவ்வொரு பிள்ளைகளும் வந்து ஒவ்வொரு ஒரு இதில் இருக்கிறோம் நாங்கள்.
ம் இப்போ எங்கே எந்த ஊர்லேருந்து வரீங்க?
சில பேர் ஸ்போர்ட் ஆ Nallur அடியில் ஊர் Nallur க அர அரசடி Nallur தான் நான் மாதிரி பண்ண இடம்.
இப்போ எங்கே எங்கேருந்து வரீங்க? அவரே ஊர் அவர்கிட்ட விட. ஆஹா.
சரியே, ஆலா வாசசாலை முன்னால்.
அப்போ ஊரில் இருக்க எல்லாரும் பிடிச்சி வந்துக்கிறீங்க வலிக்கிட்டு.
ஓ ஓமாம் ஆமாம், எல்லாம் Nallur மக்கள் தான். இனி என்னுடைய நான் என்னுடைய நான் பிறந்தது கண்பள்ள கரவெட்டி மேற்கு. சரியா, நான் இன்னும் அங்கே போகலை, இந்த அம்மான்ற இடத்துக்கு.
ஆ ஆ ஆ
நான் மகனை கூட்டிட்டு அங்கே போவேன். அது நான் அது வளர்ந்த இடம், இது புகுந்த இடம்.
பா
சரியா தம்பி? வாலா தொங்கு.
ம். ஆனால் இந்த வயசுலேயும் இப்படி ஒரு அங்கே பிறந்து வளர்ந்த ஒருத்தன் அப்படி வாரன்றது பெரிய விஷயம் தானே.
ஓ ஓம் தம்பி. அவன் அவன் வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து முள்ளு குத்தி காவடி எடுத்த முதல் மகன் இவன் தான் நல்லூருக்கு. நாங்கள் சொல்ல இல்லை. சரியா?
ஆ
ஆ ப பன்னெண்டு வயசில் எடுத்தவன்.
சரியா.
அதே ஓ அதை அதை நம்ம மீடியாக்கெல்லாம் சொல்ல இல்லை. தொங்க அது அப்பா அம்மாவுக்கு தேடித்தரும் அந்த இது.
ம் ம்
சரியா? இதுவும் அப்படித்தான்.
ம்
சரியா? ரெண்டு வருஷத்துக்கு முன்னம் சொன்னவன் நான் ஸ்ரீலங்காவுக்கு போவேன் பரிசில் இருந்தேன்.
ம்
சரி, அப்போ நாங்கள் அதை பரிசில் இருக்க லியோன் போவார், ஸ்பெயின் போவார், பெல்ஜிக்கெல்லாம் போய் வருவார். அப்போ போய் வந்தால் நாங்கள் நார்மலாக விட்டுருவோம். அதெல்லாம் கிட்ட கிட்ட தானே தம்பி, அது பாதுகாப்பான இடம்.
ம் ம்
என்ன இப்படி வந்து வேர்ல்டெல்லாம் சுற்றிக்க எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக்கிட்டு என்ன. நான் அதை விட அஞ்சு கிலோ குறைஞ்சிட்டேன். யோசிச்சு யோசிச்சு கால்விலேருந்து பின்னேரம் வரையும்.
சரி, ஆள் வந்துட்டு தானே, ஏன் யோசிக்கிறீங்க?
அப்போ இனி யோசிக்க இனி அஞ்சு இல்லை பத்து கிலோ கூடுவேன் நான். சரியா தம்பி?
சரி பாப்போமா.
ஓகேயா?
இப்போ வந்து இங்கே இருந்து நாங்கள் துறைமுகத்துக்கு உள்ள போகிறோம். சுவந்தன் இருக்கிறார். சுவந்தனை வந்து இங்கே அந்த உள்ளூர் உற்பத்திகள் நிறைய இருக்குது, பனை சார்ந்த உற்பத்திகள், அதையெல்லாம் ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒருவர். இந்த நாள் எப்படி பார்க்குறீங்க என்ன?
இன்றைய நாள் வந்து நாங்கள் ஒரு வரலாறை பார்க்கிறோம். ஏனென்று சொல்லி சொன்னா முதல் முதல் இங்க ஸ்ரீலங்காவில இருந்து வந்து மோட்டார் சைக்கிள் ஓடி நோர்வேக்கு போனது என் ஃப்ரெண்டுன்ற மாமா.
ஆ
இது வந்து முதல் முதல் பரிசில இருந்து வந்து பத்தாயிரம் கிலோமீட்டர்களுக்கு மேல கரியாலை ஓடி வந்து தமிழ் பையன் வந்து ஸ்ரீலங்காவுக்கு வந்து இறங்குறார். சரி, அவர் வந்து இறங்குறதுன்ற நோக்கம் வந்து என்னன்னு சொல்லி சொன்னான்னு சொன்னா, இது போரால எஃபெக்ட் பண்ணப்பட்ட கண்ட்ரி, சரிதானே?
ம் ம்
அப்ப இங்க ஒரு பொருளாதார எஃபெக்ட் பண்ணப்பட்டு திருப்பி எல்லாம் டெவலப் பண்ணப்பட்டு கொண்டிருக்குது. ஆள் வந்து பார்த்தார், வந்து பார்த்து போட்டு தான் சைக்கிள் ஓடி வரணும்னு ஓடி வராரு என்னன்னு சொன்னா, இங்க எங்களுக்கு ஒரு பொருளாதார அபிவிருத்தி தேவை, டூரிசத்தை அதாவது டெவலப் பண்ணணுன்றதுக்காக வேண்டியே தான் ஓடி வந்து Nallur டெம்பிளில் கும்பிட்டு லைப்ரரியில் போய் லைப்ரரியை பார்த்துட்டு வந்து Jaffna ஸ்டாலியன் என்று சொல்லிய கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் தான் வந்து ஃபினிஷ் பண்றாரு ஆள். இந்த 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 கண்டு ஆனபடியே இது ஒரு ஓ ஆளுக்கு பத்தாத்துக்கு அவருக்கு ஒன்று இருபத்தெட்டு வயது தான் ஆளுக்கு, யங்கானபடியன்.
நல்ல முயற்சி. இப்போ இந்த காலப்படியில் இப்படி செய்வாங்களே. ம்
இப்போ நாங்கள் அவரை கட்டாயம்
இதில் இருக்கிறார்கள் நீங்கள் முதலே பார்த்துருப்பீங்க. ரைட் ஃபர்ஸ்ட் லோன் சொல்லி இந்த மானிப்பாய் வைத்தியசாலைக்கு நிதி சேகரிப்பதற்காக அதை வளர்ப்பதற்காக வந்துடக்கூடியவர்கள் தனியாக வந்து அங்கேருந்து பத்தாயிரம் கிலோமீட்டர் தாண்டி வந்துடக்கூடிய ஆளை வந்து யாழ்ப்பாணத்தில் அப்படி விடுறது அழகில்ன்றதுக்காக இவர்களும் சேர்ந்து இங்கிருந்து Nallur, அதே மாதிரி தன் நூலகம், அதுக்கு பிறகு சென்ட் ஜோன்ஸ் கல்லூரி அண்மையில் வந்து அங்கே வரையும் பயணிக்க போகிறார்கள். சிவகங்கை வந்திருக்குது.
அம்மா வணக்கம்.
வணக்கம்.
என்ன மாதிரி இருக்கு இப்போ மகன் வர போறார்?
மாமன் வேற போறாரு சந்திக்கிறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம் என்று சொன்ன இவ்வளோ காலம் வர நேரில் சந்திக்கல, டெலிஃபோன்லேயே சந்திக்கிறது தான்.
ஆ ஆ
எவ்வளோ தூரம் கவனம் வரையிலுமோ அவ்வளோ தூரம் கவனம் வர சொல்லி நாங்களும் புத்திமதி சொல்லி சொல்லி எப்படியோ அவர் வந்து சேர்ந்துட்டார்.
ஓ, நான் கடைக்கரையில்
ம்
பெரிய சந்தோஷம் இல்லை ஐயோ வந்து
பின்னேரம் இருக்கா? இல்லை, நாளைக்கு வெள்ளம் எடுக்கிறீங்களா? ஓ, வாட்ஸ்அப் இருக்கு.
தண்ணி குடிக்க தண்ணி
நான் தான் சுதந்திரன். Good good to see you, good to see you. என்னன்னு சொன்னா இவ்வளவு தூரம் வந்து உங்களுக்கு ஃபுல்லா சப்போர்ட் தந்தாங்க.
Ouais, non, bien joué. Ouais.
அவையிலும் போயிருக்காரு, ஹேண்ட் ஷேக் பண்ணி போட்டு இவங்க எல்லாரும் வந்து உங்களுக்கு வேண்டி டக்குன்னு போய் அரேஞ்ச் பண்ணி தந்தாக்கள். ஒரு ஹேண்ட் ஷேக் பண்ணி நாங்கள் அடுத்த என்ன செய்யணுமோ சொல்லுங்க, செய்வாங்க.
இந்த சிவகங்கை அண்மையிலே ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. தொடர்ச்சியாக இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் இடையிலான படகு சேவையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே ஒரு வரப்பிரசாதம் இந்த மக்களுக்கு பயணம் செய்வதற்கும் போய் வருவதற்கும் ஏனைய விஷயங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்கும்.
சொல்லுங்க, நான் உடுப்பு மாத்த போறீங்க.
Yeah, yeah, நான் சொல்லுவேன். Say hi to them.
On est là. On est là, on est là. Bienvenue, Innocent. Innocent, bienvenue. You welcome. I bon.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. கிலோமீட்டருக்கு மேலே பயணம் செய்து இப்போது ஸ்ரீலங்காவில், அதிலும் குறிப்பாக இந்த காங்கேசன்துறை விமான நிலையத்துக்கு வந்து வந்து சேர்ந்திருக்கிறார்கள். ஒரு இந்த முயற்சி என்றது உண்மையில் இந்த காலத்துக்கும் அதே போல் ஏனைய விஷயங்களுக்கும் வரவேற்கக்கூடியது. ஒரு இளைய தலைமுறை சார்ந்திருக்கக்கூடியவர்கள் நம்பிக்கையோடு வருகிறார்கள். அவை மாத்திரமல்ல, அவரோட சேர்ந்திருக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள் நிறைய. நான் ஆரம்பத்தில் சொல்லிப்பேன், ரைட் ஃபார் லோன் தனியாக உலகம் பூராக சுற்றி வந்துடக்கூடிய அவர் தனியாக இங்கே போகக்கூடாதுன்றதுக்காக எல்லாருமே சேர்ந்து வந்திருக்கிறோம். வரவேற்பு என்பது இந்த மண்ணுக்கு தனித்துவமாக இருக்கும். குறிப்பாக கொண்டாடுறதுலையும் விருந்துபசாரத்திலையும் ஏனைய விஷயங்களையும் வந்து இவர்கள் மிக சிறப்பாக இருப்பார்கள். பாருங்க, எவ்வளவு பேர் வரவேற்பதற்காக உறவுகள் அதை சார்ந்திருக்கக்கூடிய எல்லாருமே வந்திருக்கணும்.
உண்மையில் இந்த இனம் எல்லா இடமும் பறந்து வாழ்ந்தாலும் இப்படி நடக்கக்கூடிய ஒவ்வொரு சம்பவங்களும் தான் அதனுடைய உறுதியையும் வலிமையையும் அடுத்த ஒரு தளத்துக்கு கொண்டு போகும். யாருமே இதுவரையும் செய்யலை நினைக்கிறேன். எங்களோட நண்பர்கள் சில பேர் ஸ்ரீலங்காவுக்குள்ளேயோ வெளியிலேயோ ஏனைய இடங்கள்லையோ வந்து பயணம் போயிருக்கிறார்கள். ஆனால் உலகத்தில் இருக்கக்கூடிய எவ்வளவு தூரத்தையும் கடந்து வந்திருக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பம்.
என் பேர் இன்னோசென்ட், எனக்கு இருபத்தெட்டு வயசு. நான் பாரிஸில் தான் பிறந்தேன். அம்மா அப்பாக்களோட ஊர் வந்து Jaffna, Nallur. ஸோ நான் இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னவே முடிவு எடுத்துட்டேன், Jaffna வரைக்கும் சைக்கிளில் வருவோம்னு சொல்லி. அம்மாட்ட தான் நான் சொன்னான். ஏ ஆமாம், அதே மாதிரி கிளம்பி நிறைய தடைகள் வந்து கஷ்டம் வந்து வெயில், காற்று, மழை தாண்டி ஒவ்வொரு நாளும் ஓடணும் ஓடணும்னு சொல்லி ஜஃப்னாக்கு வந்து இன்றைக்கு வந்துட்டேன். மூன்று மாதமாக பத்தாயிரம் கிலோமீட்டர் கிட்ட ஓடிட்டேன். நான் இது எதுக்கு செஞ்சேன்னா, Jaffna வந்து நான் பத்து வருஷத்துக்கு முன்னவே வந்திருக்கேன். பத்து வருஷத்துக்கு முன்னே வந்து எனக்கு Jaffna இந்த இந்த நாடு தான். இப்போ திருப்பி இந்த நாட்டுக்கு வரணும்னு சைக்கிளில் வந்து மிச்ச நாட்டிலையும் பார்த்து அவங்களோட கலாச்சாரத்தையும் அறிஞ்சு கொண்டு எந்த எங்களோட அப்பா அம்மாவோட ஊருக்கு வரணும்னு சொல்லி நான் இப்போ வந்திருக்கேன். ஸோ வரா பாரிஸ்லேருந்து Jaffna வந்து ரூட் வந்து ஜெர்மனால் வந்து ஆஸ்திரியா, ஸ்லோவாக்கி, ஹங்கரி, செர்பியா, துர்க்கிஷ் துர்க்கிஷ் ஜார்ஜியா, ஜார்ஜியாலேருந்து கசாக்ஸ்தான், உஸ்பெகிஸ்தான், ஆப்கானிஸ்தான். இப்போ இந்த வந்து பாகிஸ்தான்லாம் செய்ய முடியாமல் போயிடுச்சு. சொன்னால் பார்டர் க்ளோஸ், பாகிஸ்தான் இந்த பார்டர் க்ளோஸ். இப்போ அதில் ஃப்ளைட் எடுத்தது நியூ டெல்லியில் வந்து, நியூ டெல்லியிலேருந்து முழுக்க இறங்கி இங்கே வந்து நாகப்பட்டினத்துலேருந்து நான் போட் எடுத்து வந்தேன். ஸோ
வெவ்வேறு நாடுகள், குறிப்பாக பிரான்சினுடைய பரிசில் ஆரம்பித்திருக்கக்கூடிய பயணம் இப்போ யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கு. ஒரு பெரிய கனவை சுமந்து கொண்டு ஒரு தேசம் பெற்றிருக்கக்கூடிய சிந்தனை. அதோட வந்து நிறைய பேர் புலம்பெயர்ந்து போனதுக்கு பிறகு மண் பற்றிருக்கக்கூடிய அந்த புரிதல், அந்த விஷயம் எல்லாம் எந்த அளவுக்கு இருக்குமென்று அது ஒரு பெரிய கேள்வி. ஆனாலும் அது எல்லாத்தையும் தாண்டி இந்த மண்ணுக்கு திருப்பி வந்து அங்கே இருக்கக்கூடிய உறவுகள் இந்த விஷயங்களுக்காக, அதை விட வந்து இங்கே இருக்கக்கூடிய சுற்றுலாத்துறையை வளப்படுத்தணும் அப்படின்ற பெரிய ஒரு எதிர்பார்ப்புக்காக இந்த பயணம் என்பது நகர்கிறது.
மொத்தமாக பத்தாயிரம் கிலோமீட்டர் கிட்ட மூன்று மாதத்தில் செஞ்சு ஒரு பதிமூணு நாடு கடந்து இங்கே யாழ்ப்பாணம் வந்திருக்கேன்.
எனக்கு வந்து Jaffna வந்து நிறைய காலம் கொஞ்சம் எல்லாம் இப்போ நல்லா நிலைமைக்கு வந்திருக்கு. எனக்கு என்னென்னா Jaffna வந்து வேர்ல்டுக்கே Jaffna காட்டணுன்ட்டு எனக்கு ஒரு நோக்கமானது. Jaffna வந்து நிறைய நிறைய பிளேசஸ் இருக்குது, நிறைய பீப்புள்ஸு, நல்ல நைஸான பீப்புள்ஸ் எல்லாம் இங்கே பார்க்கலாம் வந்து சொல்லி தான் இந்த இது நான் ஸ்டார்ட் பண்ணேன், வாய் பாரிஸ் டு Jaffna.
தனியாக இந்த பயணமும் வெற்றிகரமான பயணம் அமையாது. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நிறைய பேருடைய ஆதரவு அல்லது இப்படியான விஷயங்கள் நடக்கல வந்து அதை கொண்டாடக்கூடிய நிறைய பேர் இருப்பினும்.
இப்போ எல்லோரும் Jaffna விட்டு போயிருக்கிறாங்க. இப்போ எனக்கு என்ன விருப்பம்னா திருப்பி ஜஃப்னாக்கு வரக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லாருக்கும் அந்த ஒரு வாய்ப்பு கொடுத்து வரலாம், வந்து நிறைய விஷயம் Jaffnaல பண்ணலாம்னு சொல்லி அதுக்காண்டி தான் நான் பாரிஸ் டு Jaffna போட்டு நிறைய பேர் சொன்னார் சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு மெசேஜ் பண்ணியிருப்பாங்க, ஒரு நாட்டுக்கு போய்க்க கவனம், அவங்க இப்படி இருப்பாங்க அப்படி இருப்பாங்கன்னு சொல்லி கவனமாயிருன்னு சொல்லி. நான் அப்படி போனதில்லை, பெருசாக அப்படி ஒன்றும் தோணல. நல்ல எல்லாரும் என்னை நல்லா அழைத்து வீட்டை வந்து தங்குங்கோ. இப்போ நான் ரோட்டில் போயிருந்தால் கூட காரில் நிறுத்தி எனக்கு தண்ணி தருவாங்க, சாப்பாடு தருவாங்க, எங்களோட வீட்டை வந்து தங்குங்கன்னு சொல்லுவாங்க. ஒன்றுமே கேட்காம அவங்களே நிறைய பேர் வந்து என்னை வந்து நல்லா நல்ல மாதிரி பார்த்து அனுப்பி விட்டாங்க. நான் அது ஒவ்வொரு நாட்டிலையும் அப்படி நடந்திருக்கு எனக்கு. எல்லா நாட்டிலையும் தமிழர்கள் இப்போ நான் அங்கேருந்து வந்து இல்லை ஒருத்தரும் நம்ப மாட்டாங்க, நான் சைக்கிள்லேருந்து வேற போகிறேன், ஏன் ஜஃப்னாக்கு திருப்பி வேற போகிறேன், நீங்கள் அங்கே அந்த ஊரை விட்டு போயிருக்கீங்க வெளிநாட்டில், ஏன் திருப்பி அந்த ஊருக்கு போகிறீங்க? என்னை பொறுத்ததுக்கு இங்கே வந்து எனக்கு நிறைய நிம்மதி இருக்குது. நான் இங்கே வந்து திருப்பி வாழக்கூடிய மாதிரி இருக்குது. திருப்பி எல்லாம் என்ன நிறைய விஷயம் கூட இங்கே திருப்பி பண்ணலாம். நான் அங்கே பண்ணுற மாதிரி ஃப்ரான்ஸில் வந்து இப்போ போயிருக்கிறோம். எஸ், நான் அப்பா அம்மாக்கள் தேவையான விஷயத்தில் தான் அங்கே இருந்துட்டு போனவ அவங்களோட பிள்ளைகளுக்காண்டி. இப்போ இப்போ எங்களுக்கு திருப்பி வர்றது காசாக இருந்தது. அதாவது இப்போ சைக்கிள் வந்து ஒரு நைஸாக எல்லாருக்கும் ஒரு மெசேஜை பாஸ் பண்ணலாம். அதையும் விட தொடங்கிலேருந்து ஒரு பத்தாயிரம் ஃபாலோவர்ஸ் கிட்ட எனக்கு இன்ஸ்டாகிராம் வந்துட்டான். ஒவ்வொரு நாளும் எனக்கு மெசேஜ் அனுப்பினாரு. ஒரு நாள் நான் ஒரு ஸ்டோரி போடலைன்னா எங்கே இன்னும் நிற்கிறீங்க, எங்கே போயிட்டீங்க, ஏதாச்சும் உங்களுக்கு நடந்துட்டாண்டு ஒவ்வொரு நாளும் எனக்கு மெசேஜ் பண்ணி எங்களை என்கரேஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் நன்றி நன்றி.
பிரான்ஸுக்கு போய் இப்போ இப்போ கிட்டத்தட்ட நாற்பது வருஷம். என் என்னுடைய பிற மகன் பிறந்தது பிரான்ஸில். அதோடு அவருடைய இது வந்து ஒரு ஒவ்வொரு ஸ்போர்ட் ஸ்போர்ட்டும் வந்து இது சம்பந்தமாக சைக்கிள் சம்பந்தமாக ஒவ்வொரு ஸ்போர்ட்டும் அவர் மற்றது ஸ்கீ ஓடுறது சித்ததி அந்த அந்த ஐஸில் ஓடுறது அப்படியான ஸ்போர்ட் எல்லாமே அவரோட அவருக்கு ஒரு பெரிய ஒரு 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 விளையாட்டில் இதை ஒரு விருப்பமான ஒரு விளையா இதாக நினச்சி கொண்டார். அத்தோடு ரெண்டு இப்போ கிட்டத்தட்ட ஆயிரம் கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் பிரான்ஸுக்குள்ளே ஓடி ஓடி வந்தார். ஸ்பெயின் எல்லாம் போய் வந்தார். அப்போ அதை நார்மலாக நாங்கள் எடுத்து விட்டோம். ரெண்டு வருஷத்துக்கு முன்னே சொன்னார், நான் வந்து இப்படி ரெண்டு வருஷத்தில் பாரிஸ் டு Jaffna போவோம். நாங்கள் அதை லேசாக எடுத்துட்டோம். ஆனால் திடீரென்று அந்த ரெண்டு வருஷத்துக்கு இப்போ தான் அடுத்த முடிவில் எங்களுக்கு தாங்கியலாக போச்சு. என்னென்னு சொல்ல, மார்னிங் நான் வேலைக்கு ஃபைவ் தேர்ட்டிக்கு தான் போக தொடங்குவேன். முதல் வந்து இவருடைய மெசேஜை தான் பார்ப்பேன், இங்கே நிற்கிறாருன்னு. அந்த மெசேஜ் வராட்டி ஒரு நல்ல தனியாக இவர். அப்போ அந்த மெசேஜ் யாரோடையும் இல்லை தானே. அந்த மெசேஜ் இவர் அனுப்பினா தான் நான் சந்தோஷமாக போய் வேலை செய்வேன். அப்படி என்னுடைய நாலு மாதமும் எனக்கும் அம்மாவுக்கும் ஒரு திண்டாட்டம். நான் அவ கேட்பேன், நான் அவள் என்ன கேட்பேன். அப்படி நாலு மாதம் போயிட்டு இருந்தாலும் இந்த நாட்டில் நாட்டு இந்த மக்களை நினச்சி இந்த இந்த நான் பிறந்த நாட்டுக்கு நல்ல ஒரு இதை தேடி தந்ததுக்கு எனக்கு மிக நன்றியும் இதுவும் என் மகனுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சூரன் சின்னராசா என்ற பெயர். அத்தோடு எனக்கு அந்த நேரங்களில் நான் பிரெஞ்சு நாட்டில் வேலை செய்ய கூட எனக்கு இருபத்தஞ்சி பேர் வேலை செய்கிறோம். அந்த கம்பெனியில் கூட எல்லாருக்கும் தெரியும். அங்கே ஒரு வயசு போன அம்மா இருக்கிறா. அடிக்கடி எனக்கு வந்து சொல்லுவா, காலமே நீ தக்கைப்பா தக்கைப்பா, நீ யோசிக்காத யோசிக்காத, உன்ற மகன் நல்ல நிலைக்கு இருப்பான்னு யோசிக்காதுன்னு. அத்தோடு அங்கே உள்ளாக்கள் எல்லாம் நல்ல இல்லை ஃப்ரெஞ்சு ஆட்கள்னு சொன்னாலும் இந்த நேரம் எனக்கு ஆறுதல் சொல்லலாம். அத்தோடு இந்த ஊர் மக்கள் நெடுக இவர் மெசேஜ் அனுப்பாட்ட எனக்கு தான் மெசேஜ் வரும், எனக்கு என்ன நடந்தது எனக்கு என்ன நடந்ததுன்னு. நான் அப்புறம் மெசேஜ் வந்தோடனே எல்லாருக்கும் அதே எனக்கு நேரம் போ போய்க்கொண்டே இருக்கும். அது நார்மல். நான் அப்படியான அன்பானவர்களும் உறவினர்களும். அத்தோடு இந்த மகனுக்கு நான் நன்றியை தெரிவித்து கொண்டு இப்போது இந்த ஊர் ஊரில் உள்ள வேர்ல்டில் எல்லா நாடுகளில் பேரும் சொல்ல முடியாது, நாட்டில் உள்ள எல்லா நாட்டு மக்களுக்கும் என் என்னுடைய உறவுகளுக்கும் நீங்கள் எங்கள் எங்களுக்கு இந்த உற்சாகத்தையும் அந்த ஆறுதலையும் தந்த மக்களுக்கும் உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய சகோதர சகோதரிகளுக்கும் பெரியோர்களுக்கும் உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் அன்பான நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சூரன் சின்னராசா.
இவர் எனது மூத்த மகன் இனோசன். எனக்கு நாலு பிள்ளைகள். அதில் ரெண்டாவது ரெனிஜா, மூன்றாவது சுவேதா, நான்காவது சுரேகா. நாலு பிள்ளைகளும். இவர் சிறு வயதிலிருந்து விளையாட்டில் கூடுதலான அக்கறை இருக்குது. எல்லோரும் அந்த விளையாட்டின் மூலம் என்ன சொன்னால் உடலை பாதுகாக்கக்கூடியதாக இருக்குது, உடல் உறுதியை பேணக்கூடியதாக இருக்குது. எல்லோரும் ஏன் இப்படி தூங்குறீங்க, இதால் உங்களை உடம்பு தானே சீரழியுது. ஆகவே தன்னை தன்னை போல் எல்லாரும் முன்வர வேண்டுமென்ற ஒரு நினைப்பில் தான் இவர் இப்படியான விளையாட்டுகளில் சேருவார். சேர்ந்து இப்போ அந்த நாட்டிலே பள்ளிக்கூடத்தில் உடுத்தி லீவ் விட்டால் வீட்டில் நிற்க மாட்டேன். கிளப்பில் சேர்ந்து டீச்சர்ஸ் மேரோடய வெளிக்கிட்டுருவார் அந்த லீவுக்குள்ள. ஆனால் வீட்டில் நிற்கிறேன்னா சரியான அருமை.
அப்போ நாங்கள் அவற்றை முயற்சியை நாங்களும் தடுக்கக்கூடாது, அப்படியே விட்டோம். ஓகே, இப்படியே முயற்சியின் மூலம் சிறுவயது முயற்சியிலேருந்து அவர் இந்தளவு தூரத்துக்கு France பரியிலேருந்து இந்த நாட்டை வந்து அடைஞ்சதுக்கு அது அவற்றை தன்னம்பிக்கை. நாங்கள் யாரும் சொல்லி யாரும் செய்கிறதில்ல. அவரவற்ற முயற்சி எப்படி இருக்கோ அதை நிறைவேற்றினதுக்கு எங்களுக்கு நன்றி அவர். ஓகே, இவ்வளோ தூரம் நாங்கள் கடந்து வந்துட்டோம். ஓகே, நம்பிக்கை என்ன என்ன கொடுத்து ஏசுவாங்க, எப்படி விட்டுட்டு விடுறீங்க இருக்கிறீங்க? நோ, அவற்றை நம்பிக்கை வீணாகாது. ஒவ்வொரு தடவை எங்கள் நாங்கள் நாங்கள் நம்புறது தான் எங்களுக்கு நடக்குமேனு அதை மாதிரி அவர் எங்களை நம்பிக்கையை காப்பாற்றி தந்திருக்குது.
நாலு மாதமாக உலக நாடை சுற்றி வந்து இன்று காங்கேசன்துறை வந்து இன்று Nallur கந்தனின் ஆசீர்வாதத்தோடு நாங்கள் இன்று Nallur கந்தன் என்று எங்களை எப்பவும் இன்றும் எங்களை கா காப்பாற்றுவார். என் மகன், எங்கள் குடும்பம் உள்ள ஊர் மக்கள் எல்லோருக்கும் உங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்து, அத்தோடு உலகத்தில் உள்ள மக்கள், பிரெஞ்சு மக்கள், தமிழ் மக்கள், அன்பான உறவுகள், பெற்றோர்கள், உறவினர்கள் எல்லோரும் எங்களுக்கு இந்த அம்மா அப்பாவுக்கு நிறைய எங்களுக்கு ஆறுதலை தந்த நீங்கள் தொலைபேசி மூலம் நிறைய நிறைய மற்றும்படி அந்த இமெயில் மூலம் நிறைய மக்கள் எங்களுக்கு ஆறுதலை தந்தீங்களா. இந்த இந்த அம்மா அப்பாவுக்கு, என்ற சகோதரர் சகோதரிகளுக்கும் அன்பான உறவுகளை. ஓகே, அப்போ உங்களுக்கு அந்த நன்றியை இப்பொழுது இந்த ஆசீர்வாதம், இந்த கடவுள் முன்னாலே இந்த Nallur கந்தன் மூலம் உங்களுக்கு இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம்.
ப்ரெஸ் ரிலீஸ் வந்து அங்கே இதுல.